எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமலையில், திருப்பதி திருமலையில் இருக்கிற ஆகாச கங்கை அந்த தீர்த்தம் இருக்கு இல்லைங்களா, அதோடைய மகாத்மியம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ முன்னொரு காலத்தில் கேசவ பட்டர் அப்படிங்கிறவர் ஒரு பிராமின், அவர் அங்கே இருக்கார் திருப்பதியில். அப்போது அவர் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கார். அவர் ஒரு பிராமின், பூஜை பண்ணிகிட்ருக்கார். அப்போ அவர் வீட்டுக்கு ஒருத்தர் வராரு. அவரும் ஒரு பிராமின். அப்போது இந்த கேசவ பட்டருடைய அப்பாவுக்கு ஸ்ரார்த்தம், நம்ம மாத ஸ்ரார்த்தம் பண்ணுவோம் இல்லைங்களா, அவருடைய நினைவு நாளுக்காக இவர் பூஜை பண்ணிகிட்ருக்கார் தன்னுடைய அப்பாவுக்காக. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு கேசவ பட்டர், அந்த வந்திருக்கிற பிராமணரை வந்தார் அல்லவா, அவர்கிட்ட இந்த பூஜை பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. அவரும் பண்ணிடுறாரு. அந்த கேசவ பட்டரோட அப்பாவுக்காக சார்த்த பூஜை பண்ணுறாரு, அந்த கர்மா எல்லாம் பண்ணுறாரு. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா கேசவ பட்டர் வந்து ஒரு கழுதையாக மாறிடுறார். இது இந்த காலத்தில் எப்படி நம்ம சித்தாந்தப்படி யோசிச்சு எப்படி நடக்குமான்னு தெரியல. இது இது ஒரு கதை வருது, அப்படி கழுதையாக மாறிடுறார். அப்போ இது என்ன பண்ணுறாரு, இந்த அகஸ்திய முனிகிட்ட போய் இந்த கழுதை வந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்கிறதாக கதை வருது. அப்போ அந்த திவ்ய திருஷ்டியில், ஞான திருஷ்டியில் பார்க்குறார் நம்ம அகஸ்திய முனிவர். அப்போது அப்போ தான் அந்த காரணத்தை சொல்கிறாரு. ஓ பிராமணரே, நீ வந்து அந்த கர்மா பண்ணார் அல்லவா, அவருக்கு குழந்தையே இல்லை, புத்திர சந்தானம் இல்லாத ஒருத்தரை வச்சு நீ ஸ்ரார்த்த கர்மங்களை பண்ணியிருக்க, அதனால தான் உனக்கு இந்த கஷ்டம் வந்தது. அதை அது விலகணுன்னா நீ நேராக வெங்கடாச்சலம் மலையில் இருக்கிற ஆகாச கங்கையில் போய் நீ வந்து நீராடினேன்னா உன்னுடைய இந்த சாபம் போய் சுயரூபம் உனக்கு கிடைக்கும்ட்டு நான் அகஸ்திய முனிவர் சொல்லி, இவர் இந்த கழுதை உருவத்தில் இருக்க அந்த கேசவ பட்டர் வந்து நீராடினதாகவும் அவருக்கு தன்னுடைய சுய உருவம் கிடைத்ததாகவும் ஒரு கதை இருக்குது. இந்த அந்த அளவுக்கு ஆகாச கங்கை நம்ம திருப்பதி திருமலையில் இருக்கிற ஆகாச கங்கைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. நம்மளும் திருமலை போனோன்னா இந்த ஆகாச கங்கையில் நம்மளும் ஸ்நானம் பண்ணி நம்மளுடைய கர்மாங்களை நம்மளும் போக்கிக்கலாம். ஓகேங்க, பை, thank you.